Sisters, welcome to Joy Designer channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எல்லாமே ஹேண்ட் ஒர்க் பேட்டர்ன். ஸோ இதுல என்ன சைஸ் பார்க்க போறோம் அப்படின்னா எம் சைஸ் தான் பார்க்க போறோம். ஸோ எம் சைஸ் வந்து எஸ் சைஸ்க்கு சின்ன ஆல்டர் தான் நீங்க பண்ற மாதிரி இருக்கும். ஸோ எஸ் எம் சைஸ் கணக்கு நீங்க எடுத்துக்கலாம். ஸோ சூப்பரான georgette fabric hand work pattern. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா யூனிக்கா இருக்கு. ஆல்ரெடி நம்ம வந்து தௌசண்ட்க்கு மேல எடுக்கும்போது உங்களுக்கு பிப்டீன் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் ஆஃபர் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தோம். இது வந்து உங்களுக்கு எம் சைஸ் அப்படின்றதால உங்களுக்கான சூப்பரான ஆஃபர் ஒன்று கொடுக்க போறோம். ஸோ நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்ல I love Joy design போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு நாங்க சிங்கிள் பீஸ் பிப்டீன் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல கொடுக்க போறோங்க. ஸோ ஆச்சரியமா இருக்கா? கண்டிப்பா எம் சைஸ்ல உள்ளவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். ஏன்னா நம்ம கிட்ட வந்த உடனே பண்டல் வைஸ் வந்த உடனே X L double X L move on ஆயிடுது. ஸோ இந்த எம்மும் எல்லும் வந்து ஸ்டாக் அப்படியே இருக்கிறதால இந்த ஸ்டாக் கிளியரன்ஸ் அப்படின்ற நேம்ல நம்ம கிளியர் பண்றது. ஸோ வேற எந்த டவுட்டும் வேண்டாம். கலெக்ஷன் பிடிச்சிருக்குன்னா உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, பட்டுன்னு வாட்ஸ்அப் நம்பருக்கு புக்கிங் போட்டுக்கோங்க. அண்ட் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ ஒன் பை ஒன் போயிடலாம். கலெக்ஷன் செம்மையா இருக்க போது மிஸ் பண்ணிட வேண்டாம், சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இப்போ என் கையில இருக்கிறது செவன் பிப்டி ருபீஸ். ஸோ இந்த செவன் பிப்டி ருபீஸ் டாப் வந்து உங்களுக்கு ஜார்ஜெட்ல லென்த் ஃபார்ட்டி எயிட்ல இருந்து ஃபார்ட்டி நைன் இருக்கும். செஸ்ட் மெஷர்மெண்ட் தேர்ட்டி எயிட் இருக்கு. ஸோ நல்ல ஒரு யோக்ல டிசைன் சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் செவன் பிப்டி மட்டும் தான். அதுல பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் ஆஃபர் இருக்கு. சோ பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குன்னு சொன்னா அது எப்படின்னு தானே கேட்பீங்க. சோ செவன் பிப்டி ருபீஸ் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், minus fifteen percentage discount offer. So six thirty eight தான் வருது. பிளஸ் தேர்ட்டி ருபீஸ் ஷிப்பிங் அப்படின்னா உங்களுக்கு ஜஸ்ட் சிக்ஸ் சிக்ஸ்டி எயிட் தாங்க வருது. செவன் பிப்டி எங்க இருக்கு, சிக்ஸ் சிக்ஸ்டி எயிட் எங்க இருக்கு? ஸோ சூப்பரான ஆஃபருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. சிங்கிள் பீஸ்க்கு உங்களுக்கு பதினஞ்சு percent discount offer. So colours பாருங்க, எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, பட்டுன்னு வாட்ஸ்அப்க்கு வாங்க. செம்ம அழகான கலர் சூப்பரா இருக்கு. அதுவும் அந்த கிரீன் பாசி பச்சை கலர் காம்பினேஷனுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ டக்குன்னு ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா லாவெண்டர் கலர், அழகான லாவெண்டர் கலர். லென்த் ஃபார்ட்டி எயிட்ல இருந்து ஃபார்ட்டி நைன் இன்ச்சஸ் லென்த் கொடுத்துருப்பாங்க. செம்ம சூப்பர் கலெக்ஷன். நல்ல ஒரு டார்க் கிரீன் காம்பினேஷனுக்கு செம்மையா இருக்கும். அண்ட் இந்த யோக் பேட்டர்னே பார்க்க ரொம்ப டிசைன் சூப்பரா இருக்குல்ல. ஸோ வெளியில கண்டிப்பா eight fifty eight double nine கொடுத்து வாங்க வேண்டிய இந்த கலெக்ஷன் உங்களுக்கு நாங்க இன்னைக்கு கொடுக்க போறது சிக்ஸ் தேர்ட்டி எயிட் மட்டும்தான். ஸோ அதர் ஸ்டேட்டுக்கு உங்களுக்கு சிக்ஸ்டி ருபீஸ் ஷிப்பிங் வரும். தமிழ்நாடுக்கு தேர்ட்டி ருபீஸ் ஒன்லி தான். அது ஒரு டாப்புக்கு கிடையாது, ஒரு கிலோக்கு. ஸோ செம்ம ஆஃபர் இல்ல. ஸோ அடுத்து பாத்தீங்க அப்படின்னா செவன் டபுள் நைன். வாவ், எவ்வளவு அழகான hand work pattern. Seven double நைனுக்கு இவ்வளவு சூப்பரா நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. ஜஸ்ட் செவன் டபுள் நைன் மட்டுமே. செவன் டபுள் நைன்ல மைனஸ் பிப்டீன் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் ஆச்சுன்னா சிக்ஸ் எயிட்டி தான் வருது. ஸோ பிளஸ் தேர்ட்டி சேர்க்கும் போது செவன் டென் தான் வருது. ஸோ செவன் டபுள் நைன் எங்க இருக்கு, செவன் டென். அதுவும் ஷிப்பிங் சார்ஜோட சேர்த்தி தான் சொல்றோம். ஸோ மிஸ் பண்ணிடாம உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
எஸ் எம்முக்கு சூப்பரான ஒரு collection thirty eight chest measurement ரொம்ப அழகான ஜார்ஜெட் ஃபேப்ரிக் நல்ல பிரீமியம் குவாலிட்டிலங்க மெயினா நோட் பண்ண வேண்டியது பிரீமியம் குவாலிட்டி சாஃப்ட் ஜார்ஜெட்ல கொடுத்துருக்கோம் ஸோ அடுத்த பேட்டர்ன் பாருங்க ஸோ அவ்வளோ fast moving XL double XL L வரைக்கும் முடிஞ்சது ஸோ இப்போ எம்ல இருக்கு ஸோ இதுல ஏதாவது பிடிச்சிருக்கு அப்படின்னா எம் எல் கேளுங்க சரிங்களா எக்ஸ்எல் மோஸ்ட்லி இருக்காது டபுள் எக்ஸ்எல்லும் இருக்காது எம் எல் கேளுங்க செமையான கலெக்ஷன் ஜஸ்ட் இதோட பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா வெறும் செவன் டபுள் நைன் அதுவும் ஆஃபர் வந்து சொல்லவே வேண்டாம் நான் ஆல்ரெடி கால்குலேஷன் கொடுத்துட்டேன் மிஸ் பண்ணிடாதீங்க டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க அடுத்த கலர் பாருங்க நல்ல ஒரு டார்க் ராணி பிங்க் கலர் எவ்வளவு சூப்பரா ஒர்க் பண்ணியிருக்காங்க just seven double nine offer பிரைஸ்ல குயிக்கா பிளேஸ் பண்ணிக்கோங்க எல்லாரும் சண்டைக்கு வந்துடாதீங்க எங்களுக்கெல்லாம் ஆஃபர்ல கொடுக்காம நீங்க வந்து இப்ப எம்முக்கு மட்டும் கொடுக்குறீங்க ஸோ இது ஸ்டாக் அப்படியே நிக்கும் அப்படின்றதால தான் நான் எம்முக்கு வந்து ஆஃபர் கொடுக்குறேன் ஸோ எனக்கு அந்த ப்ராஃபிட் எதுவும் பெருசா தேவை இல்லை அதாவது வேண்டியது இல்லை நம்மளுக்கு சேல்ஸ் ஆனா போதும் அப்படின்ற மைண்ட் செட்ல மட்டும்தான் நான் உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து ஆஃபர்ல எம் சைஸ் கொடுக்குறோம் சரிங்களா ஸோ அழகான அடுத்த லாவெண்டர் டார்க் லாவெண்டர் கலர் செம்ம சூப்பரா இருக்கும் ஜஸ்ட் செவன் டபுள் நைன் அழகான ஒரிஜினல் மிரர் கூட அருமையான பேட்டர்ன் பேட்டர்ன் போயிடலாமா ரொம்ப சூப்பரான பேட்டர்ன் இதுல வந்து மூணு கலர் இருந்தது சாக்லேட் கலர் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு ஸோ எந்த சைஸ்லுமே இல்ல சாக்லேட் கலர் அவ்வளவு அழகா மூவிங் ஆன கலர் ஸோ இதுவும் உங்களுக்கு seven double nine minus fifteen percentage discount offer plus shipping வரும் சரிங்களா செம்ம அழகான கலருங்க சூப்பரா இருக்கு இவ்வளவு அழகான ஒர்க் பேட்டர்ன் ஜார்ஜெட் ஃபேப்ரிக்ல வித் லைனிங்கோட கண்டிப்பா சொல்றேன் இந்த மாதிரி ஆஃபர்லாம் கிடைக்காது உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க லைட் லாவெண்டர் கலர் சூப்பரான ஒரு கலர் ஸோ இது நல்லா இப்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற மாடல் சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க eight fifty eight double nine வெளியில போயிட்டு இருக்கு இன்னைக்கு நான் உங்களுக்கு seven double nine minus fifteen percentage Aadi ஆஃபரா கொடுக்குறேன் ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க சரிங்களா ஸோ இந்த ஆலியா கட்டும் அவ்வளோ சூப்பரான ஒரு ஆலியா கட்டு செவன் டபுள் நைனுக்கு ஒர்த்தோ ஒர்த்து வேற level worth with interlock stitches with லைனிங்னு செம்ம அழகான இந்த collection just seven double nine எது எடுத்தாலும் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் ஆஃபருங்க ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம் யாருங்க மிஸ் பண்ணுவோம் இந்த மாதிரி ஆஃபர்லாம் கொடுத்தா ஸோ நம்ம ஜாய் டிசைனர்ல எப்பவுமே சூப்பர் சூப்பரான ஆஃபர் கண்டிப்பா லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கமெண்ட்ல I love Joy designer போட்டுக்கோங்க அப்பதான் உங்களுக்கு இந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் ஆகும் ஸோ நீங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸையும் உடனே வாங்கிக்கலாம் சரிங்களா எஸ் எம் சைஸ்க்கு ரொம்ப சூப்பரா இருக்கும் அதே மாதிரி இந்த பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் பேட்டர்ன் செம்மையா போயிட்டு இருக்கிற இந்த கலெக்ஷன் நல்ல ஒரு இந்த இடத்துல ஃபிளீட் கொடுத்து ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க ஸோ நல்ல பேன் நெக்ல கொடுத்துருக்காங்க செம்மையான இந்த collection just seven double nine மட்டுமே எம் சைஸ் ஸோ எஸ்க்கு சின்ன ஆல்டர் பண்ணிக்கலாம் ஓகேங்களா ஸோ அடுத்து நான் போட்டிருக்கிற இந்த கலெக்ஷன் தான் ரொம்பவே அழகா இருக்குல்ல செம்மையான பேட்டர்ன் வேற லெவல் ஸோ மோஸ்ட்லி இதுல எம் டூ டபுள் எக்ஸ்எல் அவைலபிளா இருக்கு ஸோ குயிக்கா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க M to double XL collection so இந்த கலர் வந்து பார்க்கவே எவ்வளோ அழகா டார்க் கலர்ல ரொம்ப சூப்பரான ஒரு நவாப்பழ கலர் ஸோ ஒர்க் பேட்டர்னே அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க அருமையான collection just seven double nine. So சீக்கிரம் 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 ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அழகழகான கலர். நான் வியர் பண்ணிருக்கிறதுல இன்னொரு கலர் பாத்தீங்க அப்படின்னா வேற லெவல்ல இருக்கா? ஸோ சூப்பரான கலெக்ஷன், செமையான கலர், வேற level ultimate fabric. So just இதோட பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செவன் டபுள் நைனுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ அடுத்தது பாத்தீங்கன்னா நல்ல ஒரு pink colour, onion pink colour, ரொம்ப அழகா இருக்கும். ஃபிட் பண்ணி போட்டோம்னா இவ்வளோ அழகான இந்த collection just seven double nine. So sizes பார்த்துட்டு உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதுல மட்டும் உங்களுக்கு எம் டூ டபுள் எக்ஸ்எல் அவைலபிளா இருக்கு. அழகான பேட்டர்ன். ஸோ இதுல பாருங்க, உங்களுக்கு yellow colour available, yellow colour. So நல்ல டார்க் எல்லோவும் கிடையாது, ஒரு மஸ்டர்ட் ஷேடு சேர்ந்த மாதிரி super collection just seven double நைனுக்கு அருமையான பேட்டர்ன். மிஸ் பண்ணிடாம குயிக்கா குயிக்கா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த பேட்டர்ன் பாத்தீங்கன்னா அழகான கலர், நான் வியர் பண்ணிருக்கிற கலர், ஆனா பேட்டர்ன் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். செம்மையா இருக்கு பாத்தீங்களா? சோ இது நான் ஃபர்ஸ்ட் நாள் லைவ்ல கொடுக்க மறந்துட்டேன் உண்மையாவுமே. ஆனா ஷார்ட்ஸ் பார்த்துட்டு அவ்வளோ ஆர்டர். இது மட்டும் எம்ல தான் இருக்கும். அழகான இந்த கலெக்ஷன் செவன் டபுள் நைன் தான். எது எடுத்தாலும் உங்களுக்கு வெளியில நைன் ஃபிஃப்டி எயிட் ஃபிஃப்டின் போயிட்டு இருக்கும். பட் நாங்க செவன் டபுள் நைன்லயும் உங்களுக்கு இந்த கலெக்ஷன் மட்டும் எம் சைஸ் மட்டும் உங்களுக்கு நான் ஃபிஃப்டீன் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன். ஸோ மிஸ் பண்ணிடாம உடனே ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. அழகான கலெக்ஷன், வேற லெவல் அல்டிமேட் ஃபேப்ரிக். கலர் பாத்தீங்கன்னா எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம், உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஆனியன் பிங்க் கலர், நல்ல ஒரு ஆனியன் பிங்க். ஓகே, அந்த அளவுக்கு ஹெவியா இருக்கும். இந்த ஹெவி ஒர்க்குக்காகவே நீங்க வாங்கலாம். ஏன்னா நான் நம்ம வந்து நிறைய இடத்துல பிளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண கொடுப்போம் ஆரி ஒர்க்குக்கு. அப்படி கொடுக்கும்போது என்ன ஆகும்னா அங்க ஸ்டிச்சிங் சார்ஜஸே, அதாவது ஸ்டிச்சிங் சார்ஜஸே, நான் பேட்டர்னுக்கு மட்டும் சொல்லல, ஸ்டிச்சிங்க்கே ஃபைவ் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹண்ட்ரட் வாங்குவாங்க. பட் இந்த ஒர்க்குக்கு thousand five hundred two thousand கொடுத்து வாங்குவாங்க. பட் ஆனா நம்ம ஸ்டிச்சிங்கோட மெட்டீரியலோட அழகான இந்த பேட்டர்ன் செவன் டபுள் நைன்ல இருந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் ஆஃபர்ல கொடுக்குறோம். ஸோ மிஸ் பண்ணிடாம உடனே குயிக்கா ஆர்டர் பண்ணிக்கோங்க. அழகான கலர்ஸ், அழகான பேட்டர்ன், எதையுமே மிஸ் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக சொல்றோம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஆனியன் பிங்க் கலர் இப்ப காமிச்சதுலேயே உங்களுக்கு ஆனியன் பிங்க் பார்க்கவே எவ்வளவு சூப்பரா இருக்கு. இதெல்லாம் மோஸ்ட்லி நீங்க எம் டூ டபுள் எக்ஸ்எல்ல ஓரளவுக்கு எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கலாம். நான் வந்து கன்ஃபார்மா இருக்குன்னு சொல்ல மாட்டேன். வேணும் அப்படின்னா நீங்க மெசேஜ் போட்டுருங்க, சரிங்களா? என்னங்க எங்களுக்கு மட்டும் இல்லையா அப்படிலாம் கேட்காதீங்க. சோ உடனே மெசேஜ் போட்டுருங்க, இருக்கா இருக்கான்னு உடனே அவங்களுக்கு ஆன்சர் கொடுத்துருவாங்க, சரியா? சூப்பரான ஆலியா கட்டி எவ்வளவு அழகா ஒர்க் பண்ணிருக்காங்க. நல்ல ஒரு ராணி பிங்க் தான், செம்மையா இருக்கு. இதுவும் உங்களுக்கு செவன் டபுள் நைன் தான். நீங்க நம்பினாலும் சரி நம்பாட்டி சரி, அந்த செவன் டபுள் நைன்ல இருந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் எம் சைஸ்க்கு மட்டும் கொடுக்குறோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அழகான கலர், நல்ல ஒரு டார்க் மெரூனுங்க. இந்த மெரூனுக்காகவே அவ்வளவு ஃபேவரா நிறைய பேர் ஃபேவரட் கலெக்ஷன் ஃபேவரட் கலர்னு நீங்க வந்து இருப்பீங்க. ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். இதுல எனக்கு தெரிஞ்சு எம்எல் எக்ஸ்எல் அவைலபிளா இருக்கும். டக்கு டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதுலயே உங்களுக்கு violet, lavender colour. So lavender colour பிடிக்காதவங்களே இருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு சூப்பரான கலர்ஸ், அந்த அளவுக்கு சூப்பரான பேட்டர்ன். ஜஸ்ட் இதோட பிரைஸ் செவன் டபுள் நைன் தான். ஸோ எம் எல்ன்ற போது செவன் டபுள் நைன் வரும். எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் உங்களுக்கு எயிட் டுவெண்ட்டி வரும். அது நல்லாவே தெரியும். இதுல எந்த சைஸுமே இல்ல, எம் மட்டும் தான். ஒரே ஒரு பீஸ் தான் இருக்கு, <laughs> சரிங்களா? அதனால எல்லாரும் இதே கேட்டா கொடுக்க முடியாது. Georgette fabric with lining, super pattern. So அழகான கலெக்ஷன். ஃபைனலி நம்ம அந்த ராணி பிங்க், இன்னும் ஒரு ஆனியன் பிங்கோட நம்ம இந்த லைவ், இந்த லைவ் இல்ல, சாரி, வீடியோவை முடிச்சிடுவோம், சரியா? So super duper collection, miss பண்ணிடாதீங்க. அருமையான பேட்டர்ன். இவ்வளோ ஹெவி ஒர்க்கை நீங்க நம்பவே மாட்டீங்க. கண்டிப்பா நீங்க இன்னும் சேனல்ஸ்ல வந்து தேடி பாருங்க. தேடி பார்த்தா தானே இதோட ரேட் எல்லாம் தெரியும். அப்பதான் நாங்க வந்து Joy Designer எவ்வளவு பெஸ்ட் அப்படின்றத நீங்களே சொல்ல முடியும். சோ பிடிச்சிருக்க கலெக்ஷன்ஸை ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட்ல I love Joy designer போட்டுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த fifteen percentage discount offer applicable ஆகும், சரிங்களா? சூப்பர் கலெக்ஷன், மிஸ் பண்ணிட வேண்டாம். பாய்.